காற்றடிக்கிறனால லூஸ் கான்ட்ராக்ட் ஆயிடுச்சாட்டிருக்குதுமா. கரண்ட்டு போய் போய் வருது பாரு.
கூப்பிட்டா அவனுக்கு 100 ரூபாய்க்கு கொடுத்து 16 வாட்டி கூப்பிடணும்.
16 வாட்டி வேறு கூப்பிடணும். ரெண்டாவது வந்து கூப்பிட்டோன்னே வர்றதும் இல்லை.
சரி சவுண்டு.
கை வலிக்கிட்டு விழுந்துருச்சா?
மேலே வைக்கும்போது சாஞ்சிருச்சு.
கை வலிக்கிருச்சா எண்ணெய் பட்டு?
இல்லை, விளக்கு இப்படி மேலே தட்டத்தோடு வச்சேன், சாஞ்சிருச்சு. முதல்ல ஒரு கிடக்கும்போது சாஞ்சுது.
எண்ணெயெல்லாம் கமுந்துருச்சா? பூரா எண்ணெய் கீழே கொட்டிச்சா?
ம்.
கீழே கொட்டிச்சா உள்ள அந்த டேபிள் மேலே கொட்டிடுச்சா?
கீழே விழுந்துருச்சு.
ஈஸ்வரனோட மாலை எங்கேயே வச்சுட்டு போயிட்டான் பாரு. ருத்ராட்ச மாலை எங்கேயே இருக்குது பாரு. திரி தூண்டி விடாமல் சின்னதாக எரியுது பாரு.
திறந்து விழுவுறேன்.
நீ தட்டி விடுற மாதிரி அசால்ட்டாக வச்சின்னா அப்புறம் ஜாக்கிரதையாக வச்சா தானே கீழே விழுகாது. நீ தானே சொல்ல வைக்கும்போது அது விழுகுமா விழுகாதான்னு யோசிச்சுட்டு வைக்கணும்னு சொல்லுவல்ல.
கீழே உட்காந்துட்டு வேலை செய்யறது அப்படித்தான் இருக்கு. நின்று செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
கீழேயே இருந்துட்டு போகுது, தூக்கி எதுக்கு மேலே வைக்கிற?
ம்.
ஆ.
கீழே இருப்பதா?
ஆ, கீழே இருந்துட்டு போகுது. இந்த இதுவும் சாமி தான், அதுவும் சாமி தான். எதுக்கு தூக்கி மேலே வைக்கிற? தட்டோடு தூக்கி வச்சா கூட விழுகாது.
தட்டோட தான் வச்சு கீழே வந்துச்சு.
தனியாக தானே வச்சேன். இப்போ நான் பார்த்தேன்ல.
தட்டோட தான் விழுந்துச்சு.
தனியாக தூக்குனது நான் இப்போ பார்த்தேங்கிற வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். நீ தட்டோட வச்சேன்னு சொல்கிற. இப்படி தான் நீ சொல்லுவியா மாற்றி மாற்றியே?
ஸோ தட்டோட
நான் யதார்த்தமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற நீ கூட பேசிட்டு. ஆனால் நீ குத்து விளக்கு மட்டும்தான் நீ தனியாக தூக்கி மேலே வச்ச, தட்டு மேலே வச்ச, தட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு நீ வச்ச.
தட்டிங்கிறது பாரு, இப்படி வைக்கும்போது தலை இப்படி சாஞ்சு.
நீ தட்டோட தூக்கி வச்சேன்னு நீ சொல்லல, தட்டு மேலே நீ வைக்க போன.
ஸோ போக்கல மனுஷன் ஏன் உயிரோடுக்கிறான்?
நான் உயிர் வாங்குறேன்னா சரி, உயிர் வாங்குற மாதிரி இருக்கு. சரி, நம்ம கீழே போய் பூ பறிச்சுட்டேன்.
ம்.
இரு.